தென்காடு ஒரு பச்சை காடுகளால் சூழப்பட்ட பழங்குடி மக்கள் வாழும் கிராமம். அந்த காடுகளுக்கு ஒரு மர்மம் உண்டு. இரவு புயல் வீசும் போது, மரம் நடுங்கும் போது மக்கள் சொல்வார்கள், அவள் வந்துட்டா போல. அவள் யார்? பழைய காலத்தில் காட்டு வாழ்வில் வளர்ந்த அழகிய பெண் ஆழமெழுந்தாள். மழையில் நடக்கும், நில ஒளியில் தவம் செய்கிறாள். நாணமுள்ள ஒரு தனிமை. மன்னனின் படை வீரர்கள் காட்டு வழியாக வரும்போது அவளை பார்த்தார்கள். அவள் அழகு அவர்களுக்கு ஆசையை தூண்டியது. அவர்களின் அகந்தைக்கு பயனில்லை. அவளை முற்றிலும் தவறாக அணுகினர். அவளது அழகு, சாமர்த்தியம், உயிர் எல்லாமே நொறுங்கியது. அவள் அந்த இரவிலேயே மாயமானாள். அடுத்த நாள் காலை காட்டில் ஒரு மரம் எரிந்து கொண்டிருந்தது. மரத்தின் அடியில் ரத்தம் வழிந்த திருநீறு. அந்த நாளிலிருந்து காடு மாறியது. மரங்கள் நடுங்கும், குழந்தைகள் கனவில் கத்தும், பசுக்கள் காணாமல் போகும். மக்கள் அவளுக்கு பெயர் வைத்தார்கள், காட்டேரி அம்மன். காட்டேரி அம்மனுக்காக மக்கள் ஒரு சிறிய ஆலயம் கட்டினர். அவளது கோபத்துக்கு பரிகாரம். ஆனால் அவளது பகைவர்கள் மரணத்தை தவிர வேறு எதுவும் காணவில்லை. ஒரு வீரன் தனது வீட்டில் தூங்கிக் கொண்டிருக்க அம்மன் உருவமாக வந்து ஒரு கணம் பார்த்தாள். அவன் மூச்சு நின்றது. அவள் நியாயம் கடைபிடிக்கிறாள். அவள் சினம் யமனையும் நடுங்க வைக்கும். ஆனால் ஒரு நாள் ஒரு சிறுவன் கோயிலில் ஒரு பந்தம் ஏற்றி அழைத்தான். அம்மா, எங்க அம்மாவுக்கு உயிர் கொடுங்க, நீங்க தான் தாயேன்னு சொல்றாங்க. அந்த இரவில் அவனை ஒரு பூனை வழி நடத்துகிறது. காட்டின் நடுவே ஒரு மூலிகை தாவரம். அதை திரும்பி எடுத்துச் சென்றான். அவனது அம்மா குணமானாள். அந்த நாளிலிருந்து மக்கள் புரிந்து கொண்டார்கள், அவளுக்கு கோபம் மட்டுமில்ல, கருணையும் இருக்கு. அவளது கோயிலில் ஆண்டுதோறும் மக்கள் ஒளி கொளுத்தல் விரதம் செய்கிறார்கள். பெண்கள் தீப்பந்தம் எடுத்துக்கொண்டு காட்டின் வழியாக நடந்து செல்வார்கள். ஒரு பக்கம் பாம்புகள், மறுபக்கம் மழை, நடுநிசி. ஆனால் அம்மனை மட்டும் நினைத்து பயணிக்கிறார்கள். மயிலார் என்ற கர்ப்பிணி பெண் அம்மனை நோக்கி வந்தாள். மழை பெய்தது, வெள்ளம், மக்கள் ஓடினார்கள். ஆனால் மயிலார் மட்டும் அம்மன் சிலையின் கீழே விழுந்தாள். என் உயிரை எடுங்க அம்மா, என் குழந்தைய மட்டும் காப்பாத்துங்க. அடுத்த நாள் அவளது உடல் காணப்பட்டது. ஆனால் அருகில் ஒரு புதிதாக பிறந்த குழந்தை அம்மன் சிலையின் மேல் சிரித்துக் கொண்டிருந்தது. மக்கள் அழுதார்கள். அவள் கோபத்திலும் ஒரு தாய்மொழி இருந்தது. இன்று தென்காடு காடுகளில் ஒரு விசித்திரமான அமைதி இருக்கிறது. பச்சை மரங்கள் நடுநிசியில் மக்கள் ஒளி வைத்து ஜெபிக்கிறார்கள். அம்மா காட்டேரி அம்மா, பாவத்தின் மீது நீ பழிவாங்கினாய். ஆனால் பாவமற்றவர்களுக்கு நீ கருணையாயிருந்தாய். அவள் யார் என்று யாரும் அறியவில்லை. ஆனால் இன்று வரை அந்த காட்டில் மழை வீழ்ந்ததும் பனைமரம் கம்பித்ததும் ஒளி கொளுத்தும் நடக்கும். அவள் அங்கே இருக்கிறாள். ஆழமெழுந்தாள் அம்மன், காட்டேரி அம்மன், நியாயத்தின் உருவம், தாயின் உருவம்.